ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பைரவ காளியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் தாய் காளி தேவி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை முழுமையாக கேட்டுவிடு. என்னை அலட்சியமாகவோ இதை கேட்காமலோ மட்டும் சென்று விடாதே என் பிள்ளையே. என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன், நீ இதை கேட்க வந்திருக்கின்றாய். எக்காரணத்திற்காகவும் இதை தள்ளிவிட்டு போய்விடாதே. நான் சொல்கின்ற ஒவ்வொன்றையும் நீ தெளிவாக கேட்டுவிடு. நான் ஒவ்வொரு முறையும் சொல்ல வேண்டியதாகவே இருக்கிறதே. யாராவது வந்து விடுகிறார்கள், இல்லை அழைப்பு மணி ஒலித்து விட்டது, அதுதான் உனக்கு முக்கியமான வேலை என்று இதை உன் கையால் தள்ளிவிட்டு போகாதே. காரணம் என்ன தெரியுமா என் அன்பு பிள்ளையே? ஏதோ ஒரு வழியில், ஏதோ ஒரு வார்த்தையின் வீரியத்தில் உன் எதிரி இப்பொழுது பாதிப்புக்கு உள்ளாக போகின்றான் என் தங்கமே. அந்த பாதிப்பின் அடிப்படையில் உனக்கு எந்த கர்மாவும் சேர்ந்துவிடக்கூடாது, எந்த பாவமும் உன் மடியில் நீ சுமக்கும்படி ஆகிவிடக்கூடாது என்பதை நான் தடுத்து நிறுத்தத்தான் நான் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் பொழுதுபோக்குக்காக உன்னிடத்தில் பேசவிட வேண்டும் என்று நான் வரவில்லை என் பிள்ளையே என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்ற ஒவ்வொரு காரியமும் உனக்காகவே என் தங்கமே. என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் காரணமானவர்கள் இழப்பதற்கு காரணமாக போகிறார்கள். அடிக்கடி நிமிடத்திற்கு நிமிடம் என்று இனி இழப்புகள் சொந்தமாக போகிறது அவர்களுக்கு என்பதை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே. ஏன் தாயே சொல்கிறீர்கள், அவன் நன்றாகத்தானே இருக்கின்றார், என்ன தாயே நீங்கள் சொல்கின்றீர்கள்? நம்பும்படி கொண்டு வந்திருக்கின்றேன் என் தங்கமே. அவன் நன்றாகத்தானே நடமாடிக் கொண்டிருக்கின்றான், அவன் சந்தோஷமாகத்தானே சிரித்து கொண்டிருக்கின்றான், அவனுக்கு இழப்பு வரப்போகிறது என்று நீ நினைக்கின்றாய், எனக்கு தெரிகிறது என் பிள்ளையே.
மனிதர்களுக்குத்தான் நீ வாயில் விட்டு சொல்லவிட வேண்டும், கூற வேண்டும். என்னிடம் நீ எதையும் வாய்விட்டு கூற வேண்டாம். உன் மனதில் என்ன நினைக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இப்பொழுது அவன் வாய்விட்டு சிரித்து கொண்டிருக்கலாம். இப்பொழுது அவன் அழகாக நடமாடிக் கொண்டிருக்கலாம். உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்து அடுத்த நிமிடம் என்ன நடக்கிறது என்று உனக்கே தெரியும் என் பிள்ளையே. அந்த நேரத்தை நடப்பதை நானே உனக்காக செய்திருக்கின்றேன். தானாக உன் கண்களில் அதை பார்த்து கொண்டிருப்பாய். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்பது உனக்கு தெரியாது அல்லவா? அப்பொழுது நான் சொல்லுவதை ஏளனமாக நினைக்கின்றாயே, அடுத்த நிமிடம் என்ன நடக்கும் என்று யாருக்கும் சொந்தமில்லாத ஒன்று நாளைக்கு என்பது யாருக்கும் உறுதியானது அல்ல என்பதே உண்மைதானே என் பிள்ளையே. நானே உன்னிடம் பலமுறை சொல்லி இருக்கின்றேன், எந்த வேலையையும் நாளை பார்த்து கொள்ளலாம் என்று விட்டு விடாதே. இன்று என்பது ஒவ்வொருவருக்கும் உறுதியானது, ஒவ்வொருவருக்கும் உண்மையானது என்பதை தெரிந்து கொள். நாளை என்பது யாருக்குமே நிரந்தரம் இல்லாதது. நாளை இந்த வேலை பார்த்து கொள்ளலாம் என்பது அனைவருக்கும் ஏமாற்றத்தை உணர்விப்பதற்காகத்தான் என் தங்கமே. அதன்படியாக இருக்கும் போதும் என் பிள்ளையே. உன் எதிரிகள் சுகமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ சொல்வதெல்லாம் உன் எதிரி சுகமாக வாழ்கின்றார் என்று நீ சொல்வது சொல்லலாமா என்று நீ யோசி என் தங்கமே. யோசித்து பார் என் பிள்ளையே. பாவத்தை சுமந்து கொண்டிருப்பவன் பாவத்தில் என்று வேணாலும் மூழ்கிவிடலாம் என்று தெரிந்து கொள் பிள்ளையே. தெரிந்து கொள்ளும் நேரம் வந்து விட்டது பிள்ளையே. உன் வாயில் உன் எதிரியை திட்டி இருக்கின்றாய் அல்லவா? பலமுறை உன் வயிறெறிந்து அவனை பேசியிருக்கின்றாய் அல்லவா? அது அனைத்துமே அவனுக்கு பாதிப்பு உண்டாக்கும்படியான உன் வார்த்தைகள் படிந்து இருக்கின்றது. ஆனால் அவனுக்கு உடனு உடனுக்கு உடன் பாதிப்பு ஏன் இன்னும் வரவில்லை, ஏன் இன்னும் சுகமாக இருக்கிறார் என்று கேட்காதே. ஆடும் வரை ஆடட்டும், உன் ஆட்டத்தை பார்க்கிறேன். அந்த நேரம் வந்தவுடன் உன்னை அடிப்பேன் என்று அந்த நேரத்திற்காக உன் தாய் காத்திருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள் என் பிள்ளையே. அது மட்டும் அல்லாமல் உன் எதிரியை பார்த்து எல்லாம் உன் தெய்வம் பயப்படாது என்று உனக்கு தெரியும் அல்லவா? அது எவனாக இருந்தாலும் அழித்து தீருவேன் என் பிள்ளையே. அழிக்க தேடுதல் அழிப்பதற்கு வந்துவிட்டால் அழிவை சுமந்து கொண்டிருக்கின்றான், அழிவை சார்ந்து கொண்டிருக்கின்றான் என்பது தெரியும் அல்லவா? உனக்கு அனைத்தும் தெரிகின்றும் அல்லவா? ஆனால் எதுவும் தெரியாமல் மாட்டிக்கொண்டாயே. உனது குணம் தெரிந்து மாட்டிக்கொண்டாய். உன் குணம் தெரியாமல்தான் உனக்கு அவன் எதிரியாக துரோகியாக மாறியிருக்கின்றான் என் பிள்ளையே. ஒரு காலத்தில் அவன் உன்னிடம் எப்படி பேசியிருக்கின்றான், எப்படி பழகியிருக்கின்றான் என்றெல்லாம் நினைத்து பார்க்காதே. அவனை நீ எப்படி நம்பி ஏமாந்து இருக்கின்றாய் என்பதை புரிந்து கொள். உன்னிடத்தில் எப்படி பாசத்தை காட்டினான், உன்னை எப்படி ஏமாற்றி அவனுக்கு அதிகமாக உன்னிடத்தில் இருந்து எத்தனை சுலபமாக அவனை நீ எத்தனை உதவிகளை செய்து பெற்று இருக்கின்றாய். ஏன் இப்படி அவன் உனக்கு எதிரியாக மாறினான்? ஏன் அவன் இப்படி துரோகியாக மாறியிருக்கின்றான்? ஏன் இப்படி உனக்கு பல பிரச்சனைகளை உன்னிடம் கொண்டு வருகின்றான்? உனக்காக எதிர்ப்புகளை அவன் எதிரென்று செய்து கொண்டிருக்கின்றானே பிள்ளையே. இதற்கெல்லாம் காரணம் உன்னிடத்தில் இருக்கும் கர்மா என்பதை தெரிந்து கொள் என் பிள்ளையே. கால சூழ்நிலைகளும் உனது கர்மாவுமே காரணமாக இருக்கின்றது. நல்லவனை கூட எதிரியாக மாற்றி கெட்டவனாக உனக்கு எதிராக மாறி உனக்கு பிரச்சனைகளை கொடுத்து பல வகையில் உன்னை சுமக்க வைத்து வேதனைகளை சுமந்து கொண்டிருக்க வைக்கின்றது. நீ நான் சொல்வது அனைத்துமே புரியாததா புரிகின்றதா தங்கமே? நம்பி ஏமாந்து நீ ஒவ்வொரு நம்பி நம்பி ஏமாந்து கொண்டிருக்கின்றாயே. ஒவ்வொருவரையும் நல்லவர் என்று உன் மனம் ஏன் நினைக்கின்றது என் பிள்ளையே? நீ இப்படி நம்பி நம்பி ஏமாந்து இருக்கின்றாயே. இனி உனது வாழ்க்கை இனியாவது உன் வாழ்க்கை பாடங்களை கற்றுக்கொள் என் தங்கமே. அனைத்தையும் கற்றுக்கொண்டு யார் நல்லவர் கெட்டவர் என்று புரிந்து வாழ் என் தங்கமே. யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதையெல்லாம் புரிந்து கொள் பிள்ளையே. தாயே சொல்கின்றேன், நல்லவர் யார் கெட்டவர் யார் என்று நான் எப்படி புரிந்து கொள்வது என்று கேட்காமல் அதற்கு என்றுமே விடை கிடைக்காது பிள்ளையே. நாடகம் ஆடி முகமூடிகளை போட்டு சிரித்து கொண்டிருக்கும் இருப்பவர்கள் முதுகிற்கு பின்னால் கத்தியை வைத்திருக்கும் இந்த உலகத்தில் நல்லவன் யார் கெட்டவன் யார் என்பதை இங்கு யாராலும் கண்டுபிடிக்க முடியாது சூழ்நிலையில்தான் இருந்து வருகின்றார்கள் ஒவ்வொருவரும். இறுதி மூச்சு இருக்கும் வரை ஒவ்வொருவருக்கும் யாரை நம்புவது யாரை நாம் நம்ப முடியும் என்று இருந்து கொண்டுதான் இருக்கின்றது தான் இருக்கும் நீயே.
அப்படி இருக்கும் காலகட்ட சூழ்நிலையில் நீயேதான் சுதாரித்து கொள்ள வேண்டும் பிள்ளையே. உன் வாழ்க்கையில் நீயேதான் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உன்னை பற்றி எந்த ஒரு ரகசியங்களும் யாரிடமும் சொல்லாதே. உனக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, எந்த மனிதர்களிடமும் சொல்லி அழாதே பிள்ளையே. சரியாக இருந்தாலும் தவறாக இருந்தாலும் நீயே சமாளிக்க பழகிக்கொள். சிரித்தாலும் அழுதாலும் சமாதானம் நீயே ஆய்கொள். யாரிடமும் அந்த சமாதானத்தை தேடாதே என் செல்வமே. நான் சொல்லும்படி இருந்துவிட்டால் யாரிடமும் உன் எதிரி ஆக மாட்டார்கள். எதிரிகளை துளைக்கலாம் என் தங்கமே. நான் சொல்வதை கேட்காமல் போனாயானால் இன்னும் புதிய எதிரிகளை எல்லாம் துரோகிகளை எல்லாம் உனக்கு உறுதியாக்கி கொண்டேதான் இருப்பாய் என் தங்கமே. கவனமாக கேள். யாரிடமும் எதையும் பேசாதே. வார்த்தைகளை கட்டுப்படுத்து. யாரிடமும் எதையும் பேசாதே குழந்தையே. பேசிய வார்த்தைகளை விட பேசாத வார்த்தைகளுக்கு மதிப்பு அதிகம் என் தங்கமே என்பதை புரிந்து கொண்டு மௌனமாக இரு. யாரிடமும் எதையும் பற்றியும் பேசாதே. அப்படி பேசி உன்னுடைய பெயரை கெடுத்து கொள்ளாதே. இங்கு உன்னை அவமானப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று அனைவருமே நினைத்து, நீ ஒதுக்கப்பட வேண்டும் என்று நினைத்து, உன் வாழ்க்கையில் நீ அனைத்தையுமே இழந்து நிற்க வேண்டும் என்று, இழந்து நீ தனிமரமாக நடுத்தெருவில் நிற்க வேண்டும் என்று நினைக்கும் உன் எதிரிகள் முன்னால் உன் குடும்பத்தோடு தலை நிமிர்ந்து உன் உயர்வு பதவியில் கண்டு உன் பிள்ளைகளும் நீயும் நலமாக வாழ வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும் என் பிள்ளையே. அதற்காகத்தான் உன் தாய் ஒவ்வொரு முறையுமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் என்று இந்த இந்த கர்மவினையின் பலத்தை சுமந்து விடாதே என்று நான் கூறுகின்றேன் பிள்ளையே. பழத்தின் கனிமாக தங்கமே முடியாமல், பாவத்தின் கனம் தாங்க முடியாமல் பாவத்தில் மூழ்கி அடித்து போவது உன் எதிரிகள் தான் என் தங்கமே. உன் எதிரிகளுக்கு இந்த தண்டனை கிடைக்கப் போகின்றது. அந்த எதிரியின் இடமிருந்து முதுகு தண்டில் பாதிப்பு, இடுப்பிற்கு கீழ் உணர்வுகள் இன்றி போக போகின்றது. படுத்த படுக்கையாக போகின்றார்கள் உன் எதிரி. உன் துரோகி அழியும் நேரம் வந்துவிட்டது. நீ யார் வந்து உன்னிடம் எதை சொன்னாலும் கவனமாக கேள். கவலைப்பட்டு கொண்டிருக்கின்ற கொள்ளாதே. அதையெல்லாம் நினைத்து அவர்களுக்கு பாவம் பார்த்து விடாதே பிள்ளையே. ஐயோ பாவம் என்று ஓடி போய்விடாதே. அவன் செய்த அனைத்துமே நினைவில் வைத்து கொண்டு அனைத்தையும் தேடி போகாதே. மீறி அவனை தேடி போனாயானால் நீ சொன்ன வார்த்தைகளும் நீ விட்ட பாவங்களின் பலனும் அவனுக்கு பாதித்து இருக்கின்றது. அதை அனைத்தையும் நீயே தேடி சென்றாயானால் உனக்கே திரும்பிவிடும். இதையெல்லாம் நினைவில் வைத்துக்கொள். வார்த்தைகள் உன்னால் பாதிக்கப்பட்டுவிடும், உன்மேல் பாதிக்கப்பட்டுவிடும், பாவம் எல்லாம் உனக்கு திரும்பி சேர்ந்துவிடும் என்பதை எல்லாம் தெரிந்து கொள் என் பன் குழந்தையே. எல்லாம் தடுத்து நிறுத்தி தடுத்து நிறுத்த வந்த உன் அன்னையின் வாக்கை கேட்காமல் போய்விடாதே. இத்தனை தட்டி விட்டு சென்று விடாதே. பழத்தை சுமந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே பிள்ளையே. தெய்வ வாக்கை கொடுக்க வந்திருக்கின்றேன், என்னை அலட்சியப்படுத்தி விடாதே. உன் அன்னையை மறந்து விடாதே, என்னை அவமானப்படுத்தி விடாதே பிள்ளையே. நான் சொல்வதை கவனமாக கேள். உன்னுடைய ஒவ்வொரு எதிரிகளையும் ஒவ்வொரு துரோகிகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அவர்கள் அனைவரும் உன் கண்முன் அழிய போகின்றார்கள். வெகு நாட்கள் இல்லை, மிக குறுகிய நாட்கள் எல்லாம் இது நடக்க போகின்றது. இது நிச்சயமாக நடக்கும் என் பிள்ளையே. உன் எதிரிகள் உன் கண்முன்னே அழிவார்கள் என் தங்கமே. உன் வாழ்க்கை உயரும் என் பிள்ளையே. நீ நிம்மதியாக வாழும் நேரம் வந்துவிட்டது. அவனின் பாவம் அவனையே கொல்லும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. எந்த பாவம் செய்யாத நீ, எந்த பழியும் செய்யாத நீ வாழ வ வேண்டும் என்பதை மறந்துவிட்டு சென்று விடாதே என் பிள்ளையே. என் வாழ்க்கை ஜெயம் பெறட்டும், உன் வாழ்க்கை ஜெயம் பெறட்டும் நேரம் இது என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்க போகின்ற நேரம் இது பிள்ளையே. உன் வாழ்க்கையை உயரும் நேரம் இது. எந்த நேரத்தில் இதை கேட்கும் என் அன்பு பிள்ளைக்கு எந்த ஒரு குறையும் இன்றி நான் பார்த்து கொள்வேன். நான் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இழப்பை கொடு இழந்ததை கொடுப்பேன். நீ தேடிக்கொண்டிருப்பதையும் கொடுப்பேன். உன் கண்முன் கொண்டு வருவேன் என் பிள்ளையே. இது சத்தியம், இது நடந்தே தீரும். இது இந்த தெய்வத்தின் வாக்கு. உன் தாய் நடத்தி கொடுப்பேன். நல்லதை நினைத்து நல்லதையே செய்து வரும் என் பிள்ளைக்கு எல்லாவற்றையும் நல்ல முடிவுகளாக நல்ல தீர்வுகளாக கொடுத்து உன் வாழ்க்கையை ஜெயம் பெற செய்வது இந்த தாயின் கடமை என்று நன்றாக தெரியும் என் தங்கமே. உனக்கு நடக்கப் போவதும் நடந்து கொண்டிருப்பதும் நடந்து முடிந்ததையும் நான் பார்த்து கொள்கின்றேன். இனி நடக்கப் போவதை அத்தனையும் ஜெயம் பெற செய்வது இந்த தாயின் பொறுப்பு என் தங்கமே. கவலைப்படாமல் கண்களில் இருக்கும் கண்ணீரை எல்லாம் துடைத்து தைரியத்துடன் உன் வாழ்க்கையை வாழ பழகு. நல்லதே நினைத்த உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்கின்றேன், நான் இருக்கின்றேன். ஓம் காளி தேவியே போற்றி போற்றி. ஓம் மகா காளியே போற்றி போற்றி. ஓம் பத்ரகாளி தாயே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.